அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு திக்பலம். கிரகங்களின் திக்பலம் என்ன பலன் தரும் என்று பார்க்கலாம். பொதுவாக ஒரு லக் லக்னத்தில் குருவும் புதனும் திக்பலம் அடையும். அதாவது ஒரு குறிப்பிட்ட திக்குகளில் ஒரு சில திசைகளில் ஒரு சில கிரகங்கள் தனது வலிமையை பெறும். அந்த வலிமை என்பது ஆட்சி வீட்டிற்கு ஆட்சி வீட்டிற்கு மேலாகவும் உச்ச வீட்டிற்கு கீழாகவும் கூறப்படுகிறது. பொதுவாக இந்த திக்பலம் என்ன தரும்? பொதுவாக ஜாதகத்தில் லக்னத்தில் குருவும் புதனும் திக்பலம் அடைவார்கள். இந்த அமைப்பு ஜாதகரை அறிவாளியாக்கும், பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், கல்வி, ஞானம், பொருளாதாரம், நல்ல குணம், நல்ல புத்திசாலித்தனம். புதன் இங்கு ஆட்சி பெற்று ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் இங்கு பத்திரயோகத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். இங்கே குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் கடக லக்னத்திற்கோ அல்லது தனுசு மீன லக்ன மீன லக்னத்திற்கோ குரு பகவான் ஆட்சி பெற்று லக்னத்தில் இருந்தாலும் சிறப்பான பலன்கள் இருக்கும். லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கிறார் என்கிற விதிப்படி இங்கே லக்னத்தில் குருவும் புதனும் லக்னத்தில் இருப்பது லக்னத்தை வலு வலுப்படுத்தும், நல்ல ஒரு ஞானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், புத்திர பாக்கியங்களை கொடுக்கும், நல்ல திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல அறிவு செல்வத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே லக்னத்தில் குருவும் புதனும் திக்பலம் அடைந்திருந்தாலும் இங்கு திக்பலத்தை எடுத்துக்கொண்டோம், அதன் பிறகு ஆதிபத்தியத்தை எடுக்க வேண்டும். ஆறாம் அதிபதியாகி திக்பலம் அடைகிறாரா, எட்டாம் அதிபதியாகி திக்பலம் அடைகிறாரா, ஐந்து குடையவனாகி திக்பலம் அடைகிறாரா என்று பல்வேறு விதங்களில் இங்கு நாம் லக்னத்தில் அமர்கின்ற திக்பலம் என்று சொல்லப்பட்டாலும் ஆதிபத்தியம் என்பது எந்த ஒரு சூழ்நிலையிலும் கிரகத்தை விட்டு தனியே சென்று பலன் தராது. எனவே லக்னத்தில் குருவும் புதனும் திக்பலம் அடைந்து லக்னத்தை வலுப்படுத்தினாலும் இங்கே ஆதிபத்திய கிரகமான அவர்கள் யார்? உதாரணத்திற்கு ஆறாம் அதிபதியாகவோ எட்டாம் அதிபதியாகவோ உங்கள் லக்னத்தில் குரு அமர்கின்ற அமைப்பில் இங்கு தனது ஆதிபத்திய பலனை, அதாவது தான் அசு கொடுக்க இருக்கின்ற கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு இது போன்ற விஷயங்களை வலிமையாக செய்வார். திக்பலம் பெற்ற கிரகம் நன்மையையும் ஆதிபத்தியத்திற்கு ஏற்ப சுப அசுப பலன்களை செய்யும். எனவே இங்கு லக்னத்தில் குருவும் புதனும் திக்பலம் அடைந்திருந்தாலும் என்ன ஆதிபத்தியத்திற்குடையவர்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். அதன் பிறகு நான்காம் வீட்டில் சுக்கிரன் சந்திரன் திக்பலம் அடைவார்கள். நான்கில் சுக்கிரன் சந்திரன் இரு கிரகங்களும் தாய் ஸ்தானம், சுகஸ்தானம், சொத்து, வீடு, வண்டி, வாகனம் இது போன்ற நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பொதுவாக நாளில் சந்திரன் அசுபரின் பார்வை, நாலாம் அதிபதி அசுபரோடு இணைந்தோ நான்கில் சந்திரன் அமர்ந்தோ இங்கு அசுபரின் பார்வை பெறுவது ஜாதகருக்கு அந்த சந்திரன் பெறுகின்ற திக்பலமானது இங்கு காரகோ பாவனாஸ்தி பலன்களையும் ஏற்படுத்தி செய்யும். எனவே எந்த ஆதிபத்திய கிரகம் நாலு நான்கு நான்கில் அமர்கிறார். இங்கே கும்ப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாகி நான்கில் சந்திரன் திக்பலம் பெற்றாலும் வலிமையாக நிம்மதியை கெடுக்கும், சுகஸ்தானத்தை கெடுக்கும், சொத்தில் கடன் ஏற்படுத்தி கொடுக்கும், இது போன்ற கெடுபலன்களை கொடுக்கும். எனவே ஒரு திக்பலம் மட்டுமே இங்கு முழுமையான சுபபலனை கொடுக்கும் என்று எந்த மூல நூலிலும் சொல்லப்படவில்லை. எனவே சுக்கிரன் அடுத்து நான்கில் சுக்கிரன் நான்கில் சுக்கிரன் ஆட்சி அல்லது லக்ன ஆதிபத்தியத்திற்கேற்ப இங்கு நாலில் சுக்கிரன் இருப்பது, இங்கு நான்கில் அமரும் கிரகங்கள் பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தும். சந்திரனும் சுக்கிரனும் இணைவது சில நேரங்களில் மாமியார் மருமகளுக்கு கருத்து வேறுபாட்டை ஏற்படுத்தி கொடுத்தாலும் இங்கு பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு ஜாதகருக்கு நல்ல தொழிலமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் செய்து சம்பாத்தியம், சொத்து சுகம், இட வருமானம் இது போன்ற விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஏழில் சனி பகவான் திக்பலம் அடைவார். காலபுருஷ தத்துவத்திற்கு பதினொன்றாம் அதிபதியான பத்து பதினொன்று கூடிய அதிபதியான சனி பகவான் ஏழில் திக்பலம் அடைவது அனைத்து லக்னத்திற்கும் சனி பகவான் தன் தான் வைத்திருக்கும் தாமதம், சந்தேகம், கலப்பு, வேற ஜீன் இது போன்ற விஷயங்களை கட் கட்டாயம் வளர்த்தி செய்வார். நல்ல ஆயுளை கொடுப்பார். லக்னத்தை கெடுப்பார். ஏழில் ஏழில் சனி பகவான் இருப்பது திக்பலம் அடைவது திருமணத்தை தாமதம் தூரமாக போட்டுரும். தூரம் முப்பது முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேலே திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏழில் சனி பகவான் திக்பலம் அடைவது நல்ல பலனை செய்வதில்லை. ரிஷப துலாம் லக்னத்திற்கு சில நிலைகளில் துலா லக்னத்திற்கு ஏழில் நீசம் அடைவார். ரிஷப லக்னத்திற்கு ஏழில் அமர்கின்ற சனி கட்டாயம் திருமண பாவத்தை கெடுப்பார். துலா லக்னத்திற்கு ஏழில் அமைகின்ற சனி சுப பலன்களை கொடுக்கின்றார். ரிஷப லக்னத்திற்கு ஏழில் பகை பெறுகின்ற சனி இங்கே லக்னத்தை பார்த்து கெடுக்கின்ற ஒரு விஷயமாகவே இருக்கும். எனவே துலாம் ஏழுக்குடையவன் சனி ஏழில் அமரும் பொழுது எழுபத்தைந்து சதவீதம் நல்ல பலன் இருக்கும். ரிஷப லக்னமாய் ஏழில் சனி அமர்வது இங்கு நாற்பத்தைந்து சதவீதம் நல்ல பலன் இருக்கும். அடுத்து பத்தில் சூரியன் செவ்வாய். பொதுவாக பத்தில் சூரியன் செவ்வாய் இணைவது சில நிலைகளில் தகப்பனாரின் திடீர் உணர்ச்சி வசப்பட்டு சில பத்தில் சூரியன் செவ்வாய் திக்பலமாக கூறப்படுகிறது. எனவே சூரியன் இரு கிரகங்களும் பத்தில் இருந்தாலும் செவ்வாய் அஸ்தங்கம் ஆகாமல் இருப்பது நல்லது. பத்தில் என்ன ஆதிபத்தியத்திற்கு சூ சூரியன் என்ன ஆதிபத்தியத்திற்குரிய கிரகமாக வருகிறார்? அஷ்டமாதிபதி பத்தில் அமர்ந்துள்ளாரா? இது போன்ற விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். அல்லது மீன லக்னத்திற்கு ஆறுக்குடையவனான சூரியன் பத்தில் அமர்ந்துள்ளாரா? இங்கு ஆறாம் அதிபதி பத்தில் அமர்ந்து தொழில், கடன், சொத்து பிரச்சனை, சுக பிரச்சனை, ஆறாம் அதிபதியாகி பத்தில் அமர்வது இங்கே பல்வேறு விதமான திருமண விஷயங்களில் புரிந்துணர்வு இருப்பதில்லை. இது போன்ற அசுப பலனும் ஏற்படுத்தி கொடுப்பார். இங்கே லக்ன யோகாதிபதிகளான கிரகங்கள் திக்பலம் அடைவது நல்ல பலனாகவே இருக்கும். ஆறு எட்டு பன்னிரெண்டு குடையவர்கள் திக்பலம் அடைவது சற்று அசுப பலனையும் கொடுக்கும். திக்பலம் மட்டும் சுபபலன் செய்யும் என்று முழுமையாக எண்ணிவிடக்கூடாது. மற்ற கிரகங்களின் கிரகநிலை எவ்வாறு இருக்கிறது என்று நாம் கவனிக்கவும் வேண்டும். எனவே பத்தில் செவ்வாய் பத்தில் செவ்வாய் திக்பலமாக கூறப்பட்டாலும் லக்ன யோகராக இருப்பது மேலும் சிறப்பு. லக்ன அவயோகராகி பத்தில் இருக்கும் செவ்வாய் லக்னத்தை கெடுப்பார், நாலாம் இடத்தை கெடுப்பார், ஐந்தாம் இடத்தையும் கெடுப்பார். லக்ன யோகராக அமரும் பட்சத்தில் திக்பலம் மேலும் சிறப்பு. லக்ன அவயோகராக அமரும் பட்சத்தில் நன்மைகள் குறையும். திக்பலம் என்பது அசுப பலனாக சொல்லப்படவில்லை, இருந்தாலும் தான் கொடுக்க வேண்டிய விஷயங்களை வலிமையாக செய்யும். சுபரின் தொடர்பு அத்தனை பலன்களையும் மாற்றும். சு கிரி கேந்திர திரிகோணாதிபதியின் இணைவு சுப பலன்களை மிகுதிப்படுத்தி கொடுக்கும். எனவே திக்பலங்களை தீர்க்கமாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.